வணக்கம். ஒரு மூன்று நான்கு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி, அண்ணன் சீமானுக்கு அச்சுறுத்தல், அண்ணன் சீமானுக்கு கொலை மிரட்டல் அப்படின்னு செய்தி. என்னன்னு பார்த்தா இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் ஸ்டோரி வச்சிருக்கான், நாங்கள் வெட்டுவோம், குத்துவோம், மரணம் ஏற்படும், தலையை துண்டிப்போம் அப்படின்னு ஸ்டோரி வச்சிருக்கான். நாம் நினச்சிருந்தா யார் அந்த ஸ்டோரியை போட்டானோ அவனை வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். வேற மாதிரினா என்னன்னு புரியும், அப்படி செஞ்சிருக்க முடியும். ஆனால் நாம் அதையெல்லாம் செய்யாமல் மிகுந்த ஜனநாயக உணர்வோடு சட்டத்தை மதித்து இந்த அமைப்பு முறையை மதித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். தேனியில், இங்கே சென்னையில் நாம் புகார் கொடுத்துருக்கோம். இதில் வந்து அண்ணன் seeman பேரை போட்டதுக்கு பதிலாக ஸ்டாலின் பேரையோ உதயநிதி பேரையோ இல்லை யாராவது ஒரு அமைச்சர் பேரையோ போட்டிருந்தா அவன் பதிவு போட்டு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஆளை தூக்கியிருப்பாங்க, கட்டாயம் தூக்கியிருப்பாங்க. ஆனால் அண்ணன் சீமான்கிறதுனால இந்த நொடி வரை வழக்கு போடலை, கைது பண்ணலை, சிறைப்படுத்தலை, எதுவும் செய்யலை. தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி, அதோட தலைவர் அண்ணன் seeman. அவருக்கு வந்து ஒரு பொது தளத்துல வந்து கொலை மிரட்டல் அச்சுறுத்தலுங்கிற பேர்ல வந்து ஒருத்தன் எழுதுறான் அப்படின்னா அவனை வழக்கு போட்டு கைது பண்ண முடியல, அவனை சட்டபூர்வமா நடவடிக்கைக்கு உட்படுத்த முடியலன்னா இது என்ன கேடுகட்ட மானங்கட்ட வெக்கங்கட்ட அரசு. நாங்க சட்டத்தின் ஆட்சியை வந்து பின்பற்றுறோம், சட்ட ஒழுங்கை சிறப்பா காப்பாத்துறோம்னு வெக்கம் இல்லாம சட்டமன்றத்துல கூவக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த புகாருக்கு ஏன் இப்போ வரைக்கும் வழக்கு போடல, ஏன் கைது பண்ணல? திமுகவை விமர்சிச்சா விமர்சிச்சவங்க எல்லாம் குறி வைக்கப்படுவாங்க. திமுக விமர்சிச்சா அவங்க குறி வைக்கப்பட்டு கண்காணிக்கப்படுவாங்க. இங்க வந்து உளவுத்துறையை போட்டு சமூக வலைதளங்கள்ல யாரு திமுக விமர்சிச்சு எழுதுறா, யாரு திமுக அதிகப்படியா திட்டுறது, யாரு தொடர்ச்சியா திமுக நோக்கி கேள்வி கணைகளை எழுப்புறதுன்னு எல்லாரையும் குறி வச்சு அவங்க எல்லாம் எப்ப சிக்குவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு அரசு. சைபர் கிரைம் அப்படின்னா இந்த இணைய குற்றங்களுக்கு உண்டான ஒரு பிரிவு. அந்த இணைய குற்றத்தை யார் செஞ்சாலும் நடவடிக்கையை உட்படுத்தணும். ஆனா திமுகவை வந்து யாரும் விமர்சிச்சுட்டா, கொஞ்சம் கடுமையா விமர்சிச்சுட்டா சைபர் கிரைம் வந்து வேலை செய்யும். ஆனா திமுக காரன் விமர்சிக்கிறான், இல்ல கடுமையா பேசுறான், ஆபாசமா கொச்சையா கீழ்த்தரமா எழுதுறான் பேசுறான் சமூக வலைதளங்கள்ல அப்படின்னு நாம ஒரு புகார் கொடுத்தோம்னா சைபர் கிரைம் வந்து தூங்கும். அந்த புகார் வந்து வழக்கா கூட மாறாது, அந்த புகார் மீது ஒரு விசாரணை கூட செய்ய மாட்டாங்க. இதான் நிலைமை. ஏன்னா திமுகவை சேர்ந்த இந்த கழக ஹை கைனாக்கள் ஹைனாக்கள் ஹைனாக்கள் சொல்றத விட ஓநாயின்னு சொல்லலாம். அறிவாலயத்துல போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கக்கூடிய நாய்கள் ஓநாய்கள் பல பேர் இருக்காங்க. அவன் எல்லாரையும் எல்லாரும் வந்து திமுக விமர்சிக்கிறவங்களை கடிச்சு கொதறுவான்.
வசவு சொற்களை பயன்படுத்துவான், ஆபாசமா பேசுவான், வக்கிரமா பேசுவான், கீழ்த்தரமா எழுதுவான், தனிநபர் தாக்குதல் இருக்கும், குடும்ப ரீதியா பேசுவான், எல்லாம் செய்வான். இந்த சைபர் கிரைம் வந்து கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளாது. ஆனா தவறு யாராவது ஒருத்தன் ஒரு வார்த்தை கூடுதலா ஸ்டாலினை பேசிட்டாலோ, உதயநிதியை பேசிட்டாலோ, திமுக பேசிட்டாலோ சட்டத்தின் நடவடிக்கை, அதாவது சட்டம் தன் கடமையை செய்யும். அப்ப உடனடியா இயங்கும். இப்படி ஒரு மானங்கட்ட அரசு இங்க இயங்கிட்டு இருக்குது. அதனால இந்த மாதிரி அள்ளு சில்லறையெல்லாம் இன்னைக்கு வந்து அலப்பறை கூட்டுறேன். அவன்லாம் சமூக சமூக வலைதளத்துல வந்து சலம்பி கொண்டிருக்கேன். நாம வந்து ஜனநாயகபூர்வம் இயங்குறோங்கிறதானே அவங்களுக்கு சாதகமா போச்சு. இல்ல நாம வந்து வர்றதை பார்த்துக்கலாம்டா அப்படின்னு கிளம்புனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? நமக்கு வந்து பாதை பயணம் வந்து பெரிது. அந்த பாதை பயணத்துல இலக்கு நோக்கிய அந்த பயணத்துல வந்து நம் கவனம் சிதறக்கூடாது, நாம் தடம் பெறக்கூடாது. நமக்கு நிறைய பணிகள் இருக்கு, வேலை திட்டங்கள் இருக்கு, ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் இருக்கு, அதை நோக்கி போவோம் அப்படிங்கிறதுனால நாம் புகார் கொடுத்துட்டு நாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்ல மற்ற கட்சிக்காரன் போல பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். இது என்ன கூத்து அப்படின்னா, அண்ணன் சீமானுக்கு அச்சுறுத்தலாம், அவரை பத்தி இவங்களுக்கு தெரியல. நம்ம பொதுப்படையா எல்லாத்தையும் உடைச்சும் பேச முடியல. நான் சில செய்திகளை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து அண்ணன் பின்னாடி வந்து பல லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் இருக்கிறாங்க, பெரிய படைபலம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பான காலகட்டத்துல அண்ணன் வந்து கட்சி வச்சில்ல. அன்னைக்கு அன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு தலைவர் இல்லை. அண்ணன் அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து இயக்குனர். அன்னைக்கு அண்ணன் வந்து இயக்குனர், அவ்வளவுதான். அன்னைக்கு அண்ணன் வாகனத்துல போறாருன்னா முன்னாடி பின்னாடி வந்து வாகனம்லாம் போகாது. அன்னைக்கு பெரிய அளவுல ஆள்லாம் கிடையாது. அன்னைக்கு மத்தியில் ஆண்ட காங்கிரஸையும் மாநிலத்தில் ஆண்ட திமுகவையும் தன்னந்தனியாக ஒரு ஆளாக விமர்சிச்சு பேசினார். தோலுரிச்சார், கருணாநிதி துரோகின்னு தோலுரிச்சார், தமிழ்நாடு முழுக்க பேசினார். அன்னைக்கு அடுத்தடுத்து வழக்குகளை பாய்ச்சுறாங்க. அண்ணன் சீமான் மீது தொடர்ச்சியா வழக்கு, தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுறான், இல்லாத பொல்லாத காரணத்தை சொல்லி வழக்கு போட்டு அடுத்தடுத்து சரிப்படுத்தி கொண்டே இருக்கான். அவர் பேசுறாரு, திரும்ப பேசுறாரு, சிறைக்கு போறாரு, திரும்ப வெளில வர்றாரு, பேசுறாரு, சிறைக்கு போறாரு, இப்படி தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. ஆனா ஒருபோதும் அசரல. அண்ணன் சீமானோட காரை எரிச்சாங்க காங்கிரஸ்காரங்க, அன்னைக்கு காரை எரிச்சாங்க. அதே போல அண்ணன் சீமானுக்கு இன்னைக்கு இருப்பது போல அன்னைக்கும் நிறைய எதிரான கருத்துக்கள் நிறைய இருந்துச்சு அந்த தரப்புல. ஆனா வந்து அசரவே இல்லை, ஒரு இடத்துல கூட அவரு கவலைப்படல. திராவிட இயக்க மேடைகள்ல பேசுற காலகட்டத்துல கூட கடுமையான காத்திரமான மொழி நடையில மொழி நடையில விமர்சனத்தை வைப்பாங்க. அன்னைக்கும் எதிர்ப்புகள் வரும், அன்னைக்கும் அதை பத்தி கவலைப்பட்டது கிடையாது. இந்த அச்சம் பயம்ங்கிற உணர்வே இல்லாது எதை பத்தியும் கவலைப்படாம இருப்பாங்க. அண்ணன் சீமானோட குணாதிசயமே அவர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி பணிஞ்சு போயிட்டா அண்ணன் சீமான் விட்டுருவார்.
ஆனா அவரை வந்து அடக்கி ஒடுக்கி அவரை வந்து கட்டுப்படுத்தலாம் நினைச்சா அவர் வந்து இன்னும் இன்னும் வீரியமாக மாறிக்கொண்டே இருப்பார். இந்த பெரியார் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசாம போயிருந்தாங்கன்னா சரி போதும், இப்போதும் விமர்சனம் போதும் அப்படின்னு தான் அண்ணன் எடுத்திருப்பாங்க. ஆனா அப்படி பண்ணாம அண்ணன் seeman விட்ட முற்றுகையிடுறேன் அப்படின்னு கிளம்புனாங்க. போட்டு பெரியாரை நொறுக்குனார். ஈரோட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஈரோட்டில் போய் பரப்புரை பண்ணார். முத நாள் வந்து பெரியார் குறித்தெல்லாம் பேசல. இவங்க வந்து பெரியாரை பத்தி ஈரோட்டில் பேச முடியுமான்னு கேட்டாங்க. பெரியாரை போட்டு பொழந்தார். நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னாங்க. இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணு அப்படின்னு ஈரோட்டிலே பேசிட்டார். அப்ப அண்ணனோட குணாதிசயமே அவர்கிட்ட கெஞ்சி கேட்டா விட்டுருவார். அவரை அடக்கி ஒடுக்க நினைச்சா அவர் விசுறுபடுத்துவார். இது புரியாம இன்னைக்கெல்லாம் ஒரு ஒரு தலைவராயிட்டதால மிகுந்த ஜனநாயக உணர்வோடு இயங்குறாங்க. பெரிய ஜனநாயகவாதியா அண்ணன் மாறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பான அண்ணனாக இருந்திருந்தா அன்னைக்கு இதே போல இந்த கொலை மிரட்டல் அப்படின்னு விட்டுருந்தா அண்ணன் வேற மாதிரி இறங்கியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு தலைவர் இல்லையா, ஒரு தலைவருக்கே உரித்தான அந்த ஜனநாயக பண்பு, அந்த அந்த வந்து பெருந்தன்மை அப்படின்னு அண்ணன் கடந்து போறாங்க. அதனால இவங்க எல்லாம் ஓவர் ஆட்டம் போடுறாங்க. நாங்க அச்சுறுத்திட்டோம், மிரட்டிட்டோம், மயிரை கூட பிடுங்க முடியாது. இதெல்லாம் அச்சுறுத்தல் மிரட்டல்னாலே நமக்கு கேவலம். இதெல்லாம் வெற்று சலம்பல், வெற்று சலம்பல் தான். இதெல்லாம் சும்மா இணையத்துல உட்காந்துட்டு கூவுறதேன். நேர்ல போனாலே நேர்ல போனாலே தொடர் அடங்கிடுவேன், அப்படிதான் செய்தி. இப்போ என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி தெலுங்கர்கள்லாம் போராட்டம் அப்படிங்கிறாங்க. என்ன போராட்டம்? நாம் தமிழர் கட்சி மாற்று மொழியை பேசக்கூடிய மக்களுக்கு எதிராக இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல என்ன பண்ணோம்? பதினைந்து ஆண்டு காலத்துல என்ன பண்ணோம்? நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்துல காவிரியில தண்ணி கட்டி நாம் போராடி கொண்டிருக்கிற வேலையில, அறப்போராட்டம் செய்யக்கூடிய வேலையில கர்நாடகாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த கேபின் பேருந்து ஐம்பது பேருந்தை கொளுத்தினேன். அதே போல அங்கிருந்த தமிழர்களை வந்து அச்சுறுத்தினான், தாக்குனான், தமிழர்களின் வணிக வளாகங்களை சூறையாடினான், எல்லா அயோக்கியத்தங்களும் பண்ண பெரிய அடக்குமுறை கர்நாடகாவில் கட்டளையிடப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி இங்கு வாழ்ந்த ஒரு கன்னடரை தாக்கல. காவிரி உரிமைக்காக அறவழியெல்லாம் போராட்டம் செஞ்ச ஒழிய எந்த கன்னடரையும் தாக்கவோ அச்சுறுத்தவோ முற்படலை. ஆந்திராவில கூலிக்கு மரவட்ட போன அப்பாவி கூலி தொழிலாளர்களை செம்மரக்கட்டையை கடத்த வந்த கடத்தல்காரன் பழி சுமத்தி காக்கை குருவியை சுடுவது போல ஒரே நாள்ல இருபது பேரை சுட்டு கொன்னான். தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு தெலுங்கரை நாம் தமிழர் கட்சி தாக்கவோ அடிக்கவோ சித்திரவதை பண்ணவோ ஏன் ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கவோ எதுவும் செய்யல. முல்லை பெரியாற்று சிக்கல், முல்லை பெரியாற்று சிக்கல் வர்றப்பெல்லாம் கேரளாவில் வாழக்கூடிய அங்க பூர்வீகமா வாழக்கூடிய தமிழர்களை அச்சுறுத்துறேன். இங்கேருந்து மாலை போட்டு போன சபரிமலை கோயிலுக்கு மாலை போட்டு போன சாந்தவேலுங்கிற பக்தரை வெந்நீரை ஊத்தி கொன்னான். பதிலுக்கு பதில் எந்த மலையாளியாவது தாக்கணுமா? முல்லை பெரியார் சிக்கலின் போது இங்க இருக்கக்கூடிய மலையாளிகளின் அடுவணைகள், மலையாளிகளோட தேநீர் நிலையங்கள் ஏதாவது ஒன்ன தாக்கணுமா?
இந்த நிலத்துல வாழக்கூடிய வடநாட்டுக்காரங்க, வடநாட்டுக்காரங்களின் வருகை வந்து நம்ம எதிர்க்கிறோம். தமிழர் தாயகம் வந்து கலப்பண தாயகமாக மாறக்கூடிய பேராபத்திற்கு அபாயம் இருக்கு அப்படின்னு எதிர்க்கிறோம். அதே சமயத்துல இங்க இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரங்க யாராவது ஒருவரை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாராவது தாக்கணுமா? இல்ல, எதுவும் செய்யல. மிகுந்த ஜனநாயக பூர்வமா இயங்குறோம். மாற்று மொழிக்காரங்க நம்மை அச்சுறுத்துகிற போதும் நம்ம மீது தாக்கல் கொடுக்கிற போதும் பதிலுக்கு பதில் கூட செய்யல. இன்னும் சொல்லப்போனா நாம் தமிழர் கட்சி தெலுங்குகளையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ எதிரியாக ஒருபோதும் நினைக்கல. அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, இது யாரையும் பகைக்க அல்ல, எங்கள் பகையை வெல்ல அப்படின்னு. அப்படி தெலுங்கரையும் கன்னடரையும் மலையாளியையும் சக தேசிய மக்கள் அப்படின்னு ஆற தழுவுறோம். நாம் தமிழர் கட்சியில மாநில பொறுப்புல, மாவட்ட பொறுப்புல, ஒன்றிய பொறுப்புல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக, கொள்கை வெறுப்பு செயலாளராக தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு மாற்று மொழியை பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து முழுசா நேசிச்சிருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எல்லோருக்குமான கட்சி. தமிழ் தேசியத்துக்கான அரசியலை முன்னெடுத்தாலும் இந்த நிலத்தில் வாழக்கூடிய தெலுங்குகளையும் கன்னடர்களையும் மலையாளிகளையும் ஆறத்தழுவி நேசிக்கிறது. நான் வந்து தமிழங்கிற உணர்வோடு இருக்கேன், நீ தெலுங்குங்கிற உணர்வோடு இரு, நீ மலையாளிங்கிற உணர்வோடு இரு, தேசிய அடையாளத்தோடு இரு அப்படின்னு சொல்லி ஆற தழுவி நிற்குது. இந்த நாம் தமிழர் கட்சி மீது இனவாத முத்திரை குத்துறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் கொத்து குண்டுகளுக்கு இரையாகி செத்து விழுந்த போது கூட தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிங்களர்களை நாங்க தாக்கல. இதை விட நாங்க பெரும் ஜனநாயகவாதி என்பதற்கான சான்று இல்லை. அதனால நாங்க ஜனநாயகவாதியா இருக்கோங்கிறதுனாலேயே அதையே சாதகமாக அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஆட்டம் போட நினைச்சீங்கன்னா அப்புறம் வரக்கூடிய விளைவுகளுக்கு நாங்க பொறுப்பு இல்லை.